السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم أن تبروهم وتقسطوا إليهم إن الله يحب المقسطين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹிற்கு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக மனிதர்களுடைய உரிமைகள் விஷயத்தில், அதாவது சிறுபான்மையினராக இருந்தாலும் அவர்களுடைய உரிமைகளுடைய விஷயத்தில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு ஒரு இஸ்லாமிய மனிதரின் ஆட்சி அதிகாரங்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்கின்றது என்பதற்கு முன் உதாரணமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீனி. இறை நம்பிக்கையாளர்களே, மார்க்க விஷயத்தில் உங்களுடன் எதிர்த்து போராடாமலும், வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும், உங்கள் இல்லங்களிலிருந்து உங்களை வெளியேற்றாமலும் இருந்தார்களே, அவர்களுக்கு அந்தபர்ரூஹும், நீங்கள் நன்மை செய்வதையும், வதுக்ஸித்து இலைஹிம், அவர்களுக்கு நீங்கள் நீதி செய்வதையும் அல்லாஹ் விலக்கவில்லை, தடுக்கவில்லை. இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸித்தீன், நிச்சயமாக அல்லாஹ் நீதி செய்பவர்களை நேசிக்கிறான் அப்படிங்கிறத இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்குறோம். அன்பானவர்களே, மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களின் உரிமை பேணப்பட வேண்டும் என்று அல் குர்ஆன் நமக்கு அழகிய உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் யூதர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, நெருப்பு வணங்கிகளாக இருந்தாலும் சரி, உரிமை பேணப்பட வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்றைய இஸ்லாமிய ஆட்சியாளர்களும் கூட சிறுபான்மையினருக்குரிய உரிமைகளை வழங்கி அவர்களை மிகுந்த கண்ணியத்துடன் நடத்தியுள்ளார்கள் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் உள்ளது. அதில் அவைகளில் அவர்களின் உரிமை விஷயத்தில் ஒப்பந்த பத்திரம் போடப்பட்ட ஒரு நிகழ்வை நம்ம பார்த்தோம் என்றால், ஜெருசலத்தை முஸ்லிம்கள் கைப்பற்றிய பொழுது சிறுபான்மையினரான கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமிய ஜனாதிபதியான ஹஸ்ரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்து கொடுத்த ஒப்பந்தம் இவ்வாறு இருந்துச்சு. அன்பானவர்களே, அவங்க அந்த ஒப்பந்தத்தை எழுதுறாங்க. இது அல்லாஹ்வின் அடிமையான இறை நம்பிக்கையாளர்களின் தலைவரான உமர் ஈலியாஉ வாசிகளுக்கு எழுதி கொடுக்கும் நம்பிக்கை பத்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரம் ஒன்று போடுறாங்க. அதாவது ஒப்பந்த பத்திரத்தில் நம்பிக்கை பத்திரம் போடுறாங்க. இங்குள்ள சிறுபான்மை மக்களின் உயிரும் பொருளும் அவர்களின் ஆலயங்களும் சிலுவைகளும் நோயாளிகளும் அப்பாவிகளும் அவர்களின் மதத்தவர்கள் அனைவரும் பாதுகாக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தை என்ன செய்கிறாங்க, பத்திரமாக எழுதுறாங்க. அவர்களின் மார்க்கத்தை பின்பற்றுவதில் அவர்கள் பூரண சுதந்திரம் தரப்பட்டவர்கள். அவர்களை வற்புறுத்தி மதம் மாற்றம் செய்யப்பட மாட்டாது. அவர்களில் யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது என ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்கிறாங்க, நம்பிக்கை பத்திரம் எழுதி அந்த பிற மதத்தவர்களுடைய உரிமைகளுடைய விஷயத்தில் எந்த ஒரு அநீதிகளும் நடக்க பெறாது அப்படிங்கிறத என்ன செஞ்சாங்க, உறுதியாக எழுதி கொடுத்து அதன் பிரகாரமே வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பில் நாம் பார்க்குறோம். இந்த செய்தி தாரீஹ் தபரி என்ற அந்த நூலில் பதிவு செய்யப்பட்ட அந்த செய்தியை நாம் பார்க்குறோம் அன்பானவர்களே. அது மட்டுமல்லாது தங்களின் தோழர்களுடைய விஷயத்திலும், அதாவது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க தங்களின் தோழர்கள் எங்கெல்லாம் அதிகாரத்தில் இருக்கின்றார்களோ, ஆட்சியில் இருக்கிறாங்களோ, அவங்களுக்கும் உமர் ரலியல்லாஹுவின் ஆணை இவ்வாறு அமையப்பட்டிருந்தது. அதாவது ஷாம் தேசத்தின் வெற்றிக்கு பிறகு அதன் ஆட்சியாளராக திகழ்ந்த ஹசரத் அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் அரசு ஆணையின் வாசகம் இவ்வாறு அனுப்பப்பட்டிருந்தது. அதாவது திம்மிகளுக்கு, இஸ்லாமிய ஆட்சியில் வாழக்கூடிய முஸ்லிம் அல்லாத குடிமக்களுக்கு அநீதி இழைப்பதை விட்டும் அவர்களுக்கு இடையூறு செய்வதை விட்டும் முஸ்லிம்களை நீங்க என்ன செய்யணும், தடுத்து வாழ வேண்டும். மேலும் அவர்களின் பொருட்களை அநியாயமாக உண்பதை விட்டும் நீங்க தடுக்க வேண்டும். எந்த அளவு நிபந்தனைகளை வாக்குறுதிகளை நீங்க அவங்களுக்கு வழங்கியுள்ளீர்களோ அவை அனைத்தையும் அவர்களுக்கு நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சாங்க, ஆட்சியில் இருக்கக்கூடிய அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இவ்வாறு எழுதி அனுப்பி அந்த திம்மிகளுடைய விஷயத்தில், அதாவது இஸ்லாமிய ஆட்சியில் வாழக்கூடிய முஸ்லிம் அல்லாத குடிமக்களுக்கு என்னென்ன உரிமைகள் வழங்க வேண்டும் அப்படிங்கிறத தாங்களும் அதை கடைபிடித்து பிற முஸ்லிம்களையும் இவ்வாறு நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செஞ்சாங்க, வாழ செய்து பிற மதத்தவர்களுடைய உரிமைகளுடைய விஷயத்திலும் கூட சரியான முறையில் வாழ்ந்தவர்கள்தான் இஸ்லாமிய அந்த மேன்மக்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்குறோம். இந்த செய்தி அல் ஃபாரூக் என்ற அந்த நூலில் பதிவு செய்யப்பட்டதை நாம் பார்க்குறோம். ஏன்னா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படித்தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாழ்ந்து காட்டி அவங்களுடைய அந்த பொன்மொழிகளும் அதைத்தான் உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதை முழுமையான முறையில் சஹாபாக்கள் பின்பற்றி இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அபுதாவுது என்ற நூலிலும் பைஹக்கி என்ற நூலிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். திம்மிகள் எனும், அதாவது முஸ்லிம் அல்லாத குடிமக்கள், ஒப்பந்த அடிப்படையில் வாழும் பிற மதத்தினரிடம் யார் அநீதியாக நடந்து கொள்வாரோ அல்லது அவர்களின் உரிமைகளை குறைத்து மதிப்பிடுவாரோ அல்லது அவரின் சக்திக்கு மீறி வரி வசூல் செய்வாரோ அல்லது அவர் மனமுவந்து வழங்காத செல்வங்களில் எதையும் எடுத்துக்கொள்வாரோ அவரிடம் மறுமை நாளில் பிற மதத்தினருக்காக நான் வழக்காடுவேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மதத்தவர்களுடைய விஷயத்தில் உரிமை மீறல் எந்த இஸ்லாமிய மனிதர்களிடத்தில் சகோதரர்களிடத்தில் இருக்கின்றதோ அவர்களுக்கு எதிராக இவர்களுக்கு சாதகமாக, பிற மதத்தவர்களுக்கு சாதகமாக நான் என்ன செய்வேன், அந்த பிற மதத்தவர்களுக்காக நான் வழக்காடுவேன் என்பதாக சொல்லக்கூடிய அளவிற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தின் பிரகாரம் சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கை இருந்திருக்கின்றது என்பதை நாம் பார்க்கிற அன்பானவர்களே. இவ்வாறு இஸ்லாம் எல்லா விதத்திலும் உரிமைகளை பாதுகாத்துள்ளது என்பதையும், சில தீய சக்திகள் தான் இஸ்லாமியர்களை தவறாக சித்தரித்து சமுதாயத்திற்கு மத்தியில் வேண்டுமென்றே பிளவுகளை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், பார்க்குறோம். ஆனால் சரியான முறையில் இஸ்லாம் வகுத்து தந்த அந்த சட்டங்களுக்கு பிரகாரம் எல்லா மக்களும் வாழ்ந்திருக்கிறாங்க. பெரும் பெரும் அதிகாரிகள், பெரும் பெரும் சீதவிகள்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வரம்பு மீறல் இல்லாத ஒரு நிலைமையில வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்குறோம். அதுதான் இறைவனுடைய கட்டளையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஆணையாகவும் இருந்தது அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய தீயோர்களை விட்டும் அனைத்து விதமான தீங்குகளை விட்டும் பாதுகாத்து ஒன்றுபட்ட சமுதாயமாக, ஒற்றுமையுடன் வாழக்கூடிய சமுதாயமாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பிற சமயத்தவர்களையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.